ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், செப்டம்பர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியான துலாம் ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா செப்டம்பர் மாதம், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சி நீசம் அடைகிறாப்ல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரையும் நீச நிலையிலையும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசியில வந்து ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி வரையும் இருப்பாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு கன்னி வீட்டுல வந்து வருவாப்ல சூரியனை பொறுத்த வரைக்கும். புதனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் சிம்ம வீட்லையும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி வீட்டுல வந்து ஆட்சி உச்சம் பெறாரு. உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்ர நிலையில இருக்கிறாரு இந்த மாதம் முழுவதுமே. ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாப்ல. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும்பொழுது இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துல புதிய முயற்சியில கொஞ்சம் கவனமா இருங்க. தடை ஏற்படும், தோல்வி ஏற்படும். முதல் பகுதியில், அதாவது இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியில தோல்வி, தடை இது மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டாலும் இரண்டாவது பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. அதாவது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் பகை உருவாகும். வேலையை விட்டு போகலாமா, வேற வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மனநிலையில இருப்பீங்க. முடிந்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பான முறையில வேலை மாற்றம் அப்படிங்கிறது முயற்சி பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்துல வந்து சனீஸ்வரர் வக்ர நிலையில இல்லை அப்படின்னா முடிந்த வரையும் இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு வேலையை விட்டு விட வேண்டாம், வெளியே போக வேண்டாம். இருக்கிற வேலையை சமாளிச்சு ரன் பண்ணிங்க. அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல ஆட்சி வீட்டுல இருக்கிறாப்புல, புதன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாப்புல. அரசால் ஏற்படக்கூடிய லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அரசு அலுவலகத்துல போயிட்டு ரொம்ப நாள் பிரச்சனை, நம்ம அது வந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்கு, ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்கன்னா அரசால் ஏற்படக்கூடிய ஆதாயங்கள் அதிகமாகவே இருக்கும். அரசு பணியில இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போல் முதல் பகுதியில் பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கும், விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும், ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இரண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் குவியக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாப்புல. இப்போ சூரியன் வரும்போது கண்டிப்பான முறையில் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் கெடும், சரியான நேரத்துக்கு உங்களால் சாப்பிட முடியாது, தலை சரியான நேரத்துக்கு உங்களால் தூங்க முடியாது, அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகவே. ஒரு சில நபர்களை வந்து அலைந்து திரிந்து வேலை செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க அதிகமாக அலைச்சல் அப்படிங்கிறத நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதற்கு ஏற்ற போல நீங்க வந்து மாறிங்க. ஐந்தாம் இடத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிகமாக மருத்துவ செலவுகள், விரய செலவுகள் ஏற்படும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. முயற்சி பண்ணீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வரன் தேடுறவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் திசா புத்தி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். அதாவது ஏழாம் அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீட்டில் வந்து பகை வீட்டில் இருக்கிறதால வாழ்க்கை துணை உறவினர்களால் உங்களுக்கு பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதை சரி செய்வது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை உறவினர்களிடம் பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. கணவன் மனைக்குள்ள இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இல்லை. ஒரு சுமூகமான நிலை அப்படிங்கிறது தான் இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், இழுபறியில இருக்கும், காதல் தோல்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் காதல் மலர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு, ஒன்று சேருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில காதல் வெற்றி பெறும். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஆடம்பர பொருட்கள் வாங்குறீங்க, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கவனம் தேவை. ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா உடனே விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில ஏற்படும், பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால ஒரு பொருளை வாங்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை விசாரிச்சு அது நல்ல பொருள் தானா அப்படிங்கிற மாதிரி பார்த்து விசாரிச்சு வாங்குனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.